இன்னையிலேருந்து ஞாயிற்றுக்கிழமை வரைங்க, சனிக்கிழமை ஆடி 18. அதனால் 4 நாளைக்கு நம்ம குறைஞ்ச ரேட்டில் கொடுக்கோன்னு ஆஃபர் போட்டிருக்கோம். நீங்கள் எந்த வண்டி எடுத்தாலும் வண்டிக்கு 5000 ரூபா டிஸ்கவுண்ட்டுங்க. அது கையிலேயே பணமாகவே கொடுக்கப்படும். மார்க்கெட்லேயே யாரு தரா ரேட்டு 2.75 கிடையாது, 2.5 ரூபா கிடையாது, 2.25 கிடையாது. 1,85,000 ரூபாய் கொடுத்துடலாம். 1,85,000 ரூபாய் கொடுத்துடலாங்க. 7 வண்டி 7 சீட் வண்டி எடுத்து வந்திருக்கிறோம். 11 வண்டி தான் போட போகிறோம். மக்கள் ஒரு 4 நாள் தான் போட போகிறோம். இதுலேயே 5000 ரூபா ஆடி ஆஃபர் இருக்குது. நான் போடுற 11 வண்டிக்கு ஆடி ஆஃபர் இருக்குது. வெறும் 1,30,000 ரூபா தான். இதுக்கு 5000 ரூபா ஆடி ஆஃபர் இருக்குது. வெறும் 1,40,000 ரூபாய் கொடுத்துடலாம். 5000 ரூபா ஆஃபர் இருக்குது. அதுலேயும் டிஸ்கவுண்ட் இருக்குது. நேராக வாங்க. அப்போ நானோங்க 2015ங்க, பவர் ஸ்டேரிங்கில் கேட்டீங்க. maruti வேனுங்க, 2015 மாடலுங்க. 2.25 ரூபாய்க்கு கொடுத்துர்லாங்க. ஆடி ஆஃபர் 5000 ரூபா கொடுத்துடலாம். அதுலேயும் மக்கள் நேராக வந்தீங்கன்னா இன்னும் டிஸ்கவுண்ட், சின்ன டிஸ்கவுண்ட் பண்ணி தர முடியுமா? கண்டிப்பாக பண்ணி கொடுக்கலாம். 2006 மாடலுங்க, 2 ஓனர், வெறும் 1,85,000 ரூபாய் கொடுத்துடலாம். அதுக்கு ஆடி ஆஃபர் 5000 ரூபா இருக்குது. 70,000 ரூபா தான் போடுறோம். அதுக்கு 5000 ரூபா ஆஃபர் கொடுக்குறோம். வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸுங்க. இது எங்கே பார்த்தீங்கன்னா திருப்பூர்லேருந்து பல்லடம் ரோட்டில் லொக்கேட் ஆகிருக்குங்க. ஆமாங்க, பார்த்தீங்கன்னா இன்னையிலேருந்து ஞாயிற்றுக்கிழமை வரைங்க, சனிக்கிழமை ஆடி 18. அதனால் 4 நாளைக்கு நம்ம குறைஞ்ச ரேட்டில் கொடுக்கோன்னு ஆஃபர் போட்டிருக்கோம். மக்கள் நிறைய சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி ஃபாலோ பண்ணுங்க எங்களை. கண்டிப்பாக உங்களோட சப்போர்ட் நிறைய இருக்கிறவங்க மட்டுமே நாங்கள் என்னால் இவ்வளோ பண்ண முடியுது. இதே மாதிரி மீண்டும் மீண்டும் எங்களுக்கு நிறையா சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு எவ்வளோ கம்மியாக பண்ணித்தர முடியுமோ பண்ணித்தரோம். மறந்துடாதீங்க. ஞாயிற்றுக்கிழமையோட ஆஃபர் முடிஞ்சிருச்சு. அதனாலேயே இந்த ரேட்டு கொடுத்துருக்குறோம். நீங்கள் எங்கே இருந்தாலுமே பெரிய அட்வான்ஸ் போட வேண்டியதில்லை. ஒரு 1000 2000 போட்டாலுமே கண்டிப்பாக நீங்கள் வண்டி வர வரையும் ஒரு நாள் 2 நாள் எங்களால் நிறுத்த முடியும். அதுக்கு மேலே நிறுத்த முடியாது. மன்னிச்சிருங்க, கோச்சுக்கு வேணாம். எந்த வண்டி எடுத்தாலும் வண்டிக்கு 5000 ரூபா டிஸ்கவுண்ட்டுங்க. அது கையிலேயே பணமாகவே கொடுக்கப்படும். நீங்கள் எந்த வண்டி எடுத்தாலும் நான் சொல்கிற ரேட்லேருந்து அதுலேயும் குறைச்சி கொடுப்பேன். அதுலேயும் 5000 ரூபா டிஸ்கவுண்ட்டு. நீங்கள் கண்டிப்பாக கையில் பணமாகவே வாங்கிக்கலாம், பொருளாக வேண்டாம். நீங்கள் கையில் பணமாக வாங்கி நீங்கள் உங்களுக்கு தேவைப்படுறது எதாக இருந்தாலும் ஆடிக்கு நம்ம கன்சல்டிங்கில் வண்டி எடுத்தீங்க, இந்த கன்சல்டிங்கில் வண்டி எடுத்தால் பரவாயில்ல, ஒரு 5000 ரூபா ஆஃபர் கொடுத்தாங்க, நம்ம அதில் ஒரு பொருள் வாங்கினாங்க, எங்களுக்கு பேர் இருக்கணும். அதனால் மீண்டும் இல்லைன்னா போன வாரம் ஞாயிற்றுக்கிழமையே போட்டிருப்பேன். சரி, ஆடி 18 வருது, இந்த மாதிரி இந்த டைமில் போட்டுக்கலாம்னு சொல்லி தான் வெயிட் பண்ணோம். அதே மாதிரி வந்துருச்சு. சனிக்கிழமை ஆடி 18ங்க. நான் அதுக்கோசரமே ஒரு 4 நாள் டிஸ்கவுண்ட் கொடுக்குறேன். வாங்க மக்களே, வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் மக்களே, உங்கள் திருச்செந்தூர் முருகன் கார்ஸ்லேருந்து மோகன் பேசுகிறேன். பார்த்தீங்கன்னா இந்த வண்டி ஸ்கார்பியோங்க, 2005 மாடலுங்க, 3 ஓனருங்க, டீசல் வேரியண்ட்டு. வண்டி பாருங்க என்ன குவாலிட்டி இருக்குன்னு பாருங்க. இன்ஜின் தரமாக இருக்குங்க. பாருங்க, மதுரை நம்பர் தான் வண்டி. பாடி இன்ஜினு ரொம்ப தரமாக இருக்கும். 7 சீட்டர் வண்டி நீங்கள் கேட்டீங்க, லோ பட்ஜெட்டில் கொடுக்கணும். 7 சீட்டர் வண்டி எல்லா பக்கம் 2000 ரூபா 2.75 ரூபா மார்க்கெட்டு. நம்மகிட்ட அது கிடையாது. எவ்வளோ குறைஞ்சி கொடுக்குறேன்னு நீங்களே பாருங்கள். பார்த்துட்டு அப்புறம் நீங்களே சொல்லுவீங்க. வண்டி பாடி என்ன குவாலிட்டி இருக்குன்னு மட்டும் பாருங்கள். ஸ்கார்பியோவே நிறையா கேட்குறாங்க. அதுக்கோசரமே நம்ம பார்த்தீங்கன்னா தொலாவி எட்டு வந்திருக்கோம். 7 சீட் வண்டி அந்த தடவை 5 வண்டி எடுத்திருக்கோம் பாருங்கள். அது ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சனிக்கிழமை ஆடிங்க, அது ஒரு ஆஃபர் கொடுக்கணும் அப்படிங்கிறக்கோசரமே நாலே நாள் தான், 4 நாள் மட்டுமே ஆஃபரு. 11 வண்டி போட போகிற 4 நாள் தான் ஆஃபரு. மக்கள் எவ்வளோ சப்போர்ட் போன டைம் பண்ணீங்களோ அதே மாதிரி இந்த தடவை எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவு நிறையா இருக்குங்க. அடுத்த நாங்கள் வார வாரம் வீடியோ போடுறோம். அதே மாதிரி சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. கண்டிப்பாக நாங்கள் டீலர் ரேட்டுக்கே கொடுப்போம். இன்னும் சொல்கிறோம், டீலருக்கு கூட இன்னும் கம்மியாக கொடுக்க முடியுமா இருந்தால் ட்ரை பண்ணுவோம். பாருங்க, பார்த்தீங்கன்னா சிஆர்டி இன்ஜினுங்க. ஆமாங்க, இன்ஜின் அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். பாருங்க, பேனட்டில் மட்டும்தான் சின்ன பெயிண்ட் டச்சப் இருக்கும். வேறு வழி ஒரிஜினல் பாடி இருக்குங்க. இன்ஜின் ரொம்ப தெளிவாக இருக்குது. இது எஃப்சி எடுத்துக்கணும். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்லேயே யாரு தரா ரேட்டு 2.75 கிடையாது, 2000 ரூபா கிடையாது, 2.25 கிடையாது, 1,85,000 ரூபாய் கொடுத்துடலாம். அதுலேயே ஆடிக்கு ஆஃபர் 5,000 ரூபா கொடுத்துடலாம். அதுலேயும் நேராக வாங்க, இன்னும் எவ்வளோ நம்ம ரேட்டு டிஸ்கவுண்ட் பண்ணி தரணுமோ பண்ணி கொடுக்கலாம். நீங்கள் வண்டி எடுத்து ஓட்டி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வண்டி எனக்கு வேணும்னு தான் சொல்லுவீங்க. ஏன்னா நான் போட போகிறது வெறும் 11 வண்டி தான் போட போகிறேன். 4 நாள் ஆஃபரில் எவ்வளோ குயிக்காக நீங்கள் இந்த வண்டியை பார்த்து எடுக்கணுமோ மக்கள் சப்போர்ட் பண்ணி எடுங்க. உண்மையிலுமே வண்டி ஒர்த்தான வண்டிங்க. வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் பார்க்கறது அடுத்தது பார்த்தீங்கன்னா சபாரிங்க. 2007 மாடலுங்க. Top and AC power steering 4 power window வந்துருங்க. எஃப்சி 27 வரை லைவ்ல இருக்குங்க. வண்டி பாருங்க, ரொம்ப ஒர்த்தான வண்டி. சின்ன சின்ன பெயிண்ட் டச்சப் தான் இருக்கும். ஒரிஜினல் பாடி இருக்கும், கலையாத வண்டிங்க. டயர் பார்த்தீங்கன்னா ஆஃப் கண்டிஷன் இருக்கும். இன்ஜின் நல்லா இருக்கு வண்டி. உண்மையிலுமே சொல்கிறேங்க, இன்ஜின் தரமாக இருக்கும். ஏன்னா நான் அன்னைக்கு சொல்கிறேன், இன்னைக்கு சொல்கிறேன், நம்ம எடுக்கிற வண்டி மேக்ஸிமம் இன்ஜின் தரமாக செக் பண்ணிடுவோம். ஏன்னா நாங்கள் இது பாருங்க, திருநெல்வேலியில் எட்டு வந்தோம், லோக்கல்லாம் எடுக்கல. அப்போ திருநெல்வேலிலேருந்து திருப்பூர் எவ்வளோ கிலோமீட்டர் நீங்களே நோட் பண்ணிங்க. அப்போ நான் இவ்வளோ கிலோமீட்டர் ஓட்டினங்காட்டி தான் அதோட இன்ஜினை பற்றி நான் சொல்கிறேன். இன்ஜின் தரமாக இருக்கும், சின்ன சின்ன பெயிண்ட் டச்சப் இருக்கு. நம்ம அதுக்கு தகுந்த ரேட்டு மட்டுமே கொடுக்குறோம். ஏன்னா நான் ஒரு 50 ரூபாய்க்கு வேலையை செஞ்சுட்டு 1 லட்ச ரூபாய் வச்சு வாங்குறது எங்களுக்கு ஐடியா இல்லை. என்ன கண்டிஷனோ அதை சொல்லி கொடுத்தா மட்டும்தான் உங்களுக்கு ஒரு பெனிஃபிட் இருக்கும்.
இந்த எல்லாம் பாருங்கள், நல்லாயிருக்கும். சின்ன சின்ன பெயிண்ட் டச்சப்பாக இருக்கும். ஒரிஜினல் பாடி இருக்குது. 4 டயர் அரை கண்டிஷன் இருக்குங்க. ஏசி பவர் 4 பவர் விண்டோ வந்துருங்க. டீசல் வேரியண்ட்டு. நிறையா பேர் சபாரி வேணும்னு சென்னையிலேருந்தெல்லாம் நிறையா பேர் கேட்டாங்க. 2-3 வண்டி போட்டோம். அவையெல்லாம் புக் பண்ணுறக்குள்ளே புக் ஆயிடுச்சு. ஆனால் இப்போ வந்தால் கூப்பிட்டு சொல்லுங்கண்ணாங்க. அதனாலேயே சபாரி தொலா வெட்டு வந்திருக்கோம். பார்த்தீங்களா மக்களே, வண்டி தெளிவாக இருக்கும், ஒரிஜினல் பாடியிலே இருக்கும். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் 2000 ரூபா மார்க்கெட் இருக்குங்க. நம்மகிட்ட அந்த ரேட் கிடையாதுங்க. எல்லா வண்டிக்குமே எவ்வளோ பெஸ்ட்டாக நம்ம ரேட் கொடுக்க முடியுமோ அந்த ரேட்டு கொடுத்தா போதும் தான் நாங்கள் தொலாவி எடுக்கிறோம். அதனால தான் ரேட்டு நாங்கள் கம்மியாக கொடுக்குறோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 1,85,000 ரூபாய்க்கு கொடுத்துர்லாங்க. அதே ஸ்கார்பியோ ரேட்டு தான். அது எஃப்சியில், இது எஃப்சி லைவுங்க. 27 வரை லைவு. இதுக்கு 5000 ரூபா ஆடி ஆஃபர் இருக்குது. நீங்கள் இதை வந்து பணமாகவே கையில் வாங்கிக்கலாம், பொருளாக வாங்க வேண்டியதில்லை. போன டைம் டீசல் கொடுத்தேன், பெட்ரோல் கொடுத்தேன். இந்த டைம் நீங்கள் கையில் பணமாகவே வாங்கிக்கலாம். ஏன்னா ஆடிக்கிட்ட நம்மகிட்ட வண்டி எடுத்துகிட்டு போகிறீங்க, ஆடி நோம்பி செலவுக்கு நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. அது நாங்களே பண்ணி கொடுத்துருவோம். 100% நாங்களே பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் எங்கே வேணால் 5000 வச்சு டீசல் அடிச்சு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 800 கிலோமீட்டர் 900 கிலோமீட்டர் ஓட்டலாம். அதுக்குண்டான நம்ம சலுகை பண்ணி கொடுத்துடலாம். வாங்க மக்களே, நேரில் வாங்க. இந்த வண்டி பார்த்து கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். வாங்க. வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் பார்க்கறது அடுத்த சும்மா கோல்டுங்க. இந்த வண்டி பாருங்க, நீங்களே பார்த்தீங்கன்னா சொல்லுங்க, புது வண்டி எப்படி வந்துச்சோ அதே மாதிரி வச்சிருக்காரு. Local number, fancy number 2988, 2012 கடைசி 13 மாடல், 4 டயரு ஒரு 80 பைசா கண்டிஷன் இருக்கும். ஏசி வேற லெவல் இருக்கும், வண்டியே வேற லெவல் இருக்கும். உண்மையிலேயுமே ஒரு 7 சீட்டர் வண்டியில் நானே இந்த அளவுக்கு வண்டி எடுத்தேன், அந்த அளவுக்கு தரமான வண்டிங்க. பாருங்க, வண்டி இன்டீரியர் பாட்டு வாங்க, பாடி லைன் பாருங்க, எவ்வளோ குவாலிட்டி இருக்குன்னு மட்டும் பாருங்க. சில்வர் கலரு, நம்ம இருக்கிறதுலே பெஸ்ட்டான ரேட்டு தான் கொடுக்குறோம். நீங்கள் கண்டிப்பாக யோசனை பண்ணி பாருங்கள். நிறையா உங்களுக்கே தெரியும், இன்றைக்கி நிறையா சேனல் வருது, நிறையா வீடியோ பார்ப்பீங்க, எல்லாத்தையும் கம்பல் பண்ணி பாருங்கள். இந்த வண்டி மார்க்கெட்டில் நீங்கள் 13ல இன்றைக்கி மார்க்கெட்டில் போய் பாருங்கள், 3.75 ரூபா 4 ரூபா கேட்பாங்க. நம்மெல்லாம் பாருங்கள், இருக்கிறதுலே தரமான ரேட்டு கொடுக்கணும் தான் நம்ம ரேட் ரொம்ப கம்மியாக கொடுக்குறோம். டயர்லாம் பாருங்கள் எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குன்னு. வண்டி பார்த்தீங்களா மக்களே, இது வண்டி பாருங்கள், ஒரிஜினல் இருக்கும், ஏசிலாம் 100% இருக்கும். இந்த வண்டி மார்க்கெட்டில் 3.75 ரூபா 4 ரூபா இருக்குது. நம்மகிட்ட அதெல்லாம் கிடையாது, 3.25 ரூபா தான். அதுலேயும் 5000 ரூபா உங்களுக்கு ஆஃபர், ஆடி ஆஃபர் இருக்குது. அதுலேயும் நேராக வாங்க, இன்னும் ஏதாவது சின்ன டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்கலாம், கண்டிப்பாக பண்ணி தரலாம். ஏன்னா வண்டி அவ்வளோ ஒர்த்தான வண்டி. நிறையா பேர் சும்மா கோல்டு இல்லையா, 7 சீட் வண்டி இல்லையா நிறையா கேட்குறாங்க. அதனாலே இந்த டைமு ஒரு 7 வண்டி 7 சீட் வண்டி எடுத்து வந்திருக்கிறோம். 11 வண்டி தான் போட போகிறோம். மக்களை ஒரு 4 நாள் தான் போட போகிறோம். மீண்டும் எவ்வளோங்கனாலும் சப்போர்ட் பண்ணி எடுக்க முடியுமோ எடுங்க.
எவ்வளோ குயிக்காக நீங்கள் இப்போ சப்போர்ட் பண்ணி எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த வண்டியில் பெனிஃபிட் தான் இருக்கும். வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் அடுத்தது பார்க்குறீங்கன்னா லான்சருங்க. பசங்க ரொம்ப பேர் கேட்டாங்க, என்னென்னா எல்லாமே பெட்ரோல் வண்டியாக வர்றீங்க, ஒரு ஸ்டாண்டர்ட் டைப்பில் லான்சரு இந்த மாதிரி வண்டியெல்லாம் இல்லைனாங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக கொடுப்போம். இல்லைன்னு கேட்டிங்கன்னா நம்மகிட்ட ஒரு வாரத்தில் வண்டி கிடைக்கும். நீங்கள் எந்த வண்டி கமாண்டில் கேட்டிங்கனாலும் அந்த வண்டி கண்டிப்பாக கொடுப்போம். அதுவுமே டீலர் ரேட்டு கொடுப்போம். மெயினாக எங்களுக்கு அதுதான். இதெல்லாம் மார்க்கெட்டில் பாருங்கள், நீங்கள் 2005-6 மார்க்கெட்டில் எவ்வளோன்னு தொலாவி பாருங்கள். Local number main, Tiruppur number, fancy number 2224 வண்டி நம்பர் பார்த்தீங்களா இல்லையா? இன்டீரியர் குவாலிட்டியாக இருக்கும். இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு இந்த பீடிங் இல்லை, இது மட்டும் தான் நீங்கள் போடுற மாதிரி இருக்கும். பாடி எப்படி இருக்குன்னு பாருங்க, ஒரிஜினல் பாடி தெளிவாக இருக்கும். பசங்க ரொம்ப பேர் கேட்டாங்க லான்சர் வேணுங்கண்ணா எங்களுக்கு அப்படின்னு. அவங்களுக்குன்னா தொலாவி எடுத்திருக்கோம். இன்னும் அது எஃப்சி லைவில் இருக்குது. வண்டி பாடி பாருங்க எவ்வளோ தெளிவாக வச்சுருக்காங்கன்னு பாருங்க, அடிபடாத பாடிங்க. இதில் போட வேண்டியது பார்த்தீங்கன்னா மேலே வர ரெண்டு பீடிங் மட்டும் போடணும். அதுவுமே நாங்கள் ஆர்டர் போட்டிருக்கோம். மக்கள் புக் பண்ணுறக்குள்ள கிடச்சுன்னா கண்டிப்பாக வாங்கி போட்டுருவோம். இதுவுமே சொல்கிறேன், நீங்கள் மார்க்கெட்டில் இன்றைக்கி 2005 6 2 ரூபா 2.25 ரூபாய்க்கு கம்மி கிடையாது. லோக்கல் நம்பர். நான் இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா வெறும் 1,25,000 ரூபா கோட் பண்ணியிருக்கேன். இதுலேயே 5,000 ரூபா ஆடி ஆஃபர் இருக்குது. நான் போடுற 11 வண்டிக்கு ஆடி ஆஃபர் இருக்குது. நீங்கள் ஒன்றும் கேட்க வேண்டியதில்லை. ஆனால் இதுக்கு 5,000 ரூபா டிஸ்கவுண்ட் கேட்க வேண்டியதில்லை. நம்ம போடுற இன்னைக்கு போடுற 11 வண்டிக்கு ஆடி ஆஃபர் இருக்குங்க. ஆடி 18 அன்னைக்கு நீங்கள் வண்டி நம்மகிட்ட எடுக்கணும். கண்டிப்பாக எங்கிட்ட ஒரு பெனிஃபிட் இருக்கணும். இதுக்கு நீங்கள் நேராக வாங்க, அதுலேயும் என்ன டிஸ்கவுண்ட் பண்ணி தர முடியுமோ பண்ணி தர்றோம். எங்கிட்ட எடுக்கிற வண்டி நீங்கள் லோன் போடுற வசதி கூட இருக்காது. அந்த அளவுக்கு தான் நாங்கள் குறைச்சி தருவோம். மக்கள் நிறைய பேர் லோன் கேட்குறீங்க, கண்டிப்பாக பண்ணி தரோம். இப்போ எங்களால் முடியல, அந்த லோன் கேட்குற அமௌண்ட்டை எவ்வளோ குறைக்க முடியுமோ கண்டிப்பாக குறைச்சி தரோம். மக்கள் சப்போர்ட் பண்ணுங்க, கண்டிப்பாக நாங்கள் லோன் வாங்கி தர வசதி எங்கிட்ட வரும், கண்டிப்பாக பண்ணி தரோம். ஏன்னா இப்போ லோன் எங்களால் பண்ண முடியல, கண்டிப்பாக பண்ணி கொடுக்குறேங்க. வணக்கம் மக்களே, திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் பார்க்கறது அடுத்தது பார்த்தீங்கன்னா ஹோண்டா சிட்டிங்க. ஆமாங்க, பாரு 2-3 ஹோண்டா சிட்டி எடுத்துகிட்டு வந்தோம். போன வாரத்தில் 2 வண்டி எடுத்து வந்தோம். போன வீடியோ போட்டோம், அதுவும் போயிடுச்சு. மறுபடியும் இந்த தடவை ஒரு ஹோண்டா சிட்டி தான் கிடச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். 2005 மாடலுங்க. FC 26 27 வரை லைவில் இருக்குங்க. 3 ஓனர் கண்டிஷன் இருக்குது. வண்டி 2 டயர் ஃப்ரண்ட் புதுசு இருக்கும். வண்டி பாடி இன்டீரியர் எவ்வளோ தெளிவாக இருக்குன்னு பாருங்கள். ஆமாம், இதுவுமே நாங்கள் மார்க்கெட்டில் யாரும் கொடுக்காத ரேட்டு தான் தரப்போகிறோம். எல்லாமே ஆடி ஆஃபர் போட்டிருக்கு. நீங்கள் சனிக்கிழமை வரை கண்டிப்பாக அந்த ஆஃபர் இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காது. ஏன்னா நம்ம போடுற வண்டி பார்த்தீங்கன்னா அதுக்குண்டான ரேட்டுக்கு உண்டான வண்டி மட்டும் தான் தேடி எடுத்து போடுறோம். அதனால் அந்த வண்டி பெருசாக நிற்கிறது இல்லை. உங்களுக்கே தெரியும், ஆனால் போயிடுச்சான்னு கேட்குறீங்க. அதனால் மீண்டும் 4 நாளில் உங்களால் எவ்வளோ முடியுமோ குயிக்காக புக் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் அட்வான்ஸ் போட்டு புக் பண்ணிங்கன்னா நீங்கள் வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். நீங்கள் அட்வான்ஸ் போட்டு வரல அப்படிங்கிறக்கோசம் உடனே எல்லாம் மாற்றி விட மாட்டோம். நீங்கள் அட்வான்ஸ் போட்டு ஒரு நாள் இல்லை ரெண்டாவது நாள் வரையினாலும் வெயிட் பண்ணுவோம்.
பார்த்தீங்களா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வண்டி மார்க்கெட்டில் 1.5 ரூபா இருக்குது. நம்மகிட்ட அதெல்லாம் கிடையாது. வெறும் 1,30,000 ரூபா தான். இதுக்கு 5000 ரூபா ஆடி ஆஃபர் இருக்குது. இதுக்கும் நேராக வாங்க. இன்னும் ஏதாவது சின்ன டிஸ்கவுண்ட் பண்ணி தரலாமான்னா கண்டிப்பாக பண்ணி கொடுப்போம். நாங்கள் போடுற 12 வண்டிக்குமே டிஸ்கவுண்ட் இருக்குது, ஆஃபரும் இருக்குது. நீங்கள் வாங்க, கண்டிப்பாக ஆடி 18 வரை ஆஃபர் இருக்குங்க. நிறையா பேர் பெட்ரோல் வண்டியில் இது பார்த்தீங்கன்னா பயங்கரமான குவாலிட்டியான வண்டிங்க. ஆமாங்க, இது பயங்கர தெளிவான வண்டி. இன்டீரியர்லாம் ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. ஏசி பக்கா கூலிங்காக இருக்கும். இது எஃப்சி எடுத்துக்கோணும். கொராலா நிறையா பேர் கேட்டாங்க, ஆனால் ஹை ஸ்பீட் இன்ஜின் வண்டி இல்லையான்னு. அதனால தொலாவி எடுத்திருக்கோம். 4 டயருமே ஒரு 90 பைசா கண்டி எடுத்திருக்கோம். பாடி மெயினாக பாடி ஒரிஜினலாக இருக்குது இந்த வண்டியில். நீங்களே பாருங்கள், நீங்கள் பாடியில் எந்த வேலை இருக்காது. எஃப்சி எடுத்துக்கணும். நல்ல லெதர் ஷீட் இருக்கும். ஏசி பக்கா கூலிங் இருக்கும். இதுவுமே நம்ம மார்க்கெட்டில் தரா ரேட்டு தான் தரப்போகிறோம். இன்றைக்கெல்லாம் கொரோலா நீங்கள் வெளியே தொலாவுங்க, 2 ரூபா 2.25 ரூபாய்க்கு கிடையாது. 2007 மாடலு. நம்ம எவ்வளோ பெஸ்ட்டாக கொடுக்கணும் அப்படிங்கிறக்கோசரமே தொலாவி தொலாவி எடுத்து தர்றோம். ஆமாங்க, சீட்லாம் பாரு, நல்லா லெதர் சீட் போட்டிருப்பாங்க. பாடியே ரொம்ப தெளிவாக இருக்குது. இன்ஜினு, பாடி, ஏசி ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். இதை மட்டும் எஃப்சி மட்டும் நம்ம எடுத்துக்கணும். செட்டெல்லாம் ஒர்க்கிங்கில் இருக்குங்க. சிஸ்டம் நல்லா இருக்கும். பார்த்தீங்களா இன்டீரியரில் எப்படி இருக்குன்ட்டு, பாடி எவ்வளோ தெளிவாக இருக்குன்னு பார்த்தீங்களா? கொரோலா இந்த ரேட்டுக்கு யாராவது கொடுப்பாங்களான்னு நீங்கள் நிறைய செக் பண்ணுங்கள், தொலாவி பாருங்க. வெறும் 1,40,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். 1,40,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். அதுலேயும் 5000 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா ஆடி ஆஃபர் இருக்குது. அதுலேயும் நேராக வாங்க, ஏதாவது சின்ன டிஸ்கவுண்ட் பண்ணி தரலாமான்னா கண்டிப்பாக பண்ணி தரலாம். நம்மகிட்ட எடுக்கிற அத்தனை வண்டிக்குமே டிஸ்கவுண்ட் இருக்குது. டீலர் ரேட்டுக்கு தான் என்ன கொடுக்கணும். நம்ம மக்கள் நிறையா சப்போர்ட் பண்ணுறீங்க, அதனாலேயும் நம்ம அந்த ரேட்டு கொடுக்க முடியுது. நாங்களும் பெரிய லாபம் வைக்கிறதில்ல. வண்டிக்கு 4 ரூபா 5 ரூபா கிடைச்சா போதும். ஏன்னா அந்தளவு நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்க, நிறையா கஸ்டமர் வண்டி நிறையா சேல் பண்ணி கொடுக்குறீங்க. அதனால் எங்களால் முடிஞ்ச அளவு நாங்கள் கம்மியாக பண்ணி கொடுக்குறோம். வாங்க மக்களே, நேரில் வாங்க, வண்டியை பார்த்து பேசிக்கலாம், நேராக வாங்க. வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் காசில் அடுத்த பார்க்கணும் இண்டிகாங்க. நிறையா பேர் இண்டிகா கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. அதனால் போன வாரம் ஒரு வண்டி போட்டோம், இந்த வாரம் ஒரு 2 வண்டி தான் கடைசி இண்டிகா தொலாவி கஸ்டமர் வண்டியாக தொலாவி எடுத்திருக்கோம். பாருங்கள், 13 மாடலு, லோக்கல் நம்பர் 43 நம்பரு. இன்ஜின் பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவாக இருக்குது. எஃப்சி லைவில் இருக்குது. சுத்தமான ஓன் போர்டுங்க, டி போர்டு சரண்டு கிடையாது. கஸ்டமர் வெஹிக்கிள் தான். பாருங்கள், எவ்வளோ சப்போர்ட் பண்ணி கொடுக்க முடியுமோ நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். நீங்களும் எங்களுக்கு நிறையா சப்போர்ட் பண்ணுங்கள், எங்களை நிறையா ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் எவ்வளோ எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி ஃபாலோ பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நாங்கள் வார வாரம் ஏதாவது முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் உங்களுக்கு கம்மியாக தான் எடுத்து கொடுப்போம். நீங்கள் சப்போர்ட் பண்ணுற அளவு எங்களுக்கு அதுக்கு இன்ட்ரெஸ்ட் அதிகமாகுங்க.
பார்த்தீங்களா, இன்டீரியர்லாம் ரொம்ப தெளிவாக இருக்குது. பாடி ரொம்ப தெளிவான பாடிங்க. இன்ஜின் 100% இருக்கும். இந்த வண்டியுமே நம்ம மார்க்கெட்டில் தரா ரேட்டு தான் தரப்போகிறோம். பார்த்தீங்களா, இந்த வண்டி மார்க்கெட்டில் எல்லா ரேட்டு தான் 1,10,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். அதுலேயும் ஆடி ஆஃபர் இருக்குங்க, 5,000 ரூபா ஆஃபர் இருக்குது, அதுலேயும் டிஸ்கவுண்ட் இருக்குது. நேராக வாங்க, அப்போ பாருங்கள் ஆடி ஆஃபர்லாம் குறைஞ்சி இந்த ஒரு ரூபா ரேஞ்சுக்கு இந்த டீசல் வண்டி 13 கிடைக்குமா நீங்களே செக் பண்ணுங்கள், தொலாவி பாருங்கள். ஏன் நம்ம நீங்கள் நிறையா சப்போர்ட் பண்ணுறீங்க, சின்ன லாபம் கிடைச்சா இப்போ வந்து பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். வாங்க மக்களே, நேராக வாங்க. வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸை பார்க்குற அடுத்த ஸ்பார்க்குங்க. 2008 மாடலுங்க, ரெண்டே ஓனர் தான். வண்டி பாருங்கள் எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குன்னு. ஏன்னா நம்ம ஸ்பார்க்கு நிறையா கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். பெருசாக ஒன்றும் நம்மகிட்ட நீ கையில் ஸ்பார்க் இல்லை. 2-3 வண்டியாக இந்த வாரம் கிடச்சிது, எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அது சில்வர் கலருங்க, அவ்வளோ தெளிவான வண்டி. ஏசி ரொம்ப கூலிங் இருக்கும். எஃப்சி நம்ம எடுத்துக்கணுங்க. இன்டீரியர் பாருங்கள் எவ்வளோ நீட்டாக, வண்டியே ரொம்ப நீட்டாக இருக்குங்க.
170 வாங்கிட்டு கொண்டு வா. சரி, 75 வாங்கிக்கோ.
அந்த பக்கம் போய் பேசுங்க. வணக்கம் மக்களே, பார்த்தீங்களா ரொம்ப தெளிவான வண்டிங்க. உண்மையிலையுமே சொல்கிறேன், ரொம்ப பாடி நீட்டான வண்டி. இதுவுமே நம்ம பார்த்தீங்கன்னா வெறும் 1,10,000 ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். இதுக்கும் ஆஃபர் பார்த்தீங்கன்னா 5,000 ரூபா இருக்குது, ஆடி ஆஃபரு. இதுக்கு டிஸ்கவுண்ட் இருக்குது. அப்போ நீங்கள் அதெல்லாம் பார்த்துங்க எவ்வளோ நம்ம பண்ணி கொடுக்குறேன்னு பாருங்கள். ஏன்னா நீங்கள் நிறையா சப்போர்ட் பண்ணுறதுனால தான் எங்களால் முடிஞ்ச அளவு ரேட்டு கம்மியாகவே கொடுத்துக்கிட்டு வர்றோம். மக்கள் நிறையா சப்போர்ட் பண்ணுங்கள். சில பேர் பார்த்தீங்கன்னா திருச்செந்தூரான்னு கேட்குறாங்க. இல்லை, இது திருப்பூருங்க. நீங்கள் திருப்பூரில் வந்து வந்தீங்கன்னா பல்லர் ரோடு, பல்லடத்துலேருந்து வந்தீங்கன்னா திருப்பூர் ரோடு. ஆமாம், மீண்டும் சொல்கிறேன், ஏன்னா நம்ம மக்களுக்கு நிறைய பேர் தெரியல, அதனால் சொல்கிறோம். நீங்கள் பழைய பஸ் ஸ்டாண்ட் வந்து கால் பண்ணிங்கன்னா நாங்கள் உங்களை பிக்கப் பண்ணிக்குவோம். பல்லடத்துல வந்து கால் பண்ணிங்கனாலும் பிக்கப் பண்ணிக்குவோம். வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் பார்க்கறது நானோங்க 2015ங்க. பவர் ஸ்டேரிங்கில் கேட்டீங்க, ஆனால் பவர் ஸ்டேரிங்கில் நானும் ஒன்றும் வள்ளியான்னு எடுத்துட்டோம். நீங்கள் கேட்டீங்க, நாங்கள் எடுத்துருவோம். வண்டி என்ன தெளிவாக இருக்குன்னு மட்டும் பாருங்கள். இந்த கலர் பார்த்தீங்கன்னா நானோவில் நிறைய கேட்டிருக்காங்க, விரும்பி கேட்டிருக்காங்க. ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. ஏசியில் அப்படி இருக்குங்க. பவர் ஸ்டேரிங், இன்டீரியர் ரொம்ப தெளிவான வண்டிங்க. நானும் இந்த பட்ஜெட்டில் ஒரு 5 பேர் போக வேண்டிய வண்டி, இவ்வளோ பட்ஜெட்டில் இவ்வளோ குவாலிட்டியான வண்டி இருக்காது. செக் பண்ணி பாருங்கள். உண்மையிலுமே வண்டி ரொம்ப தெளிவாக இருக்கும். இன்டீரியர் அவ்வளோ நீட்டாக இருக்கும்.
இங்க என்ன வேலை இருக்குது? நீங்க சாப்பிட்டு போறீங்க.
2 நிமிஷம்.
வேற எந்த வண்டி போடுறீங்க? அந்த ஜென்னு.
பார்த்தீங்களா மக்களே, அதாவது லோ பட்ஜெட்டில் ஒரு 5 பேர் போகிற வண்டி உண்மையிலையுமே எங்கே வேணால் தைரியமாக போகலாம். இது பார்த்தீங்கன்னா அவ்வளோ மைலேஜ், சரியான மைலேஜுங்க. 25 28 சுத்தமாக கிடைக்கும். ஒரு லோ பட்ஜெட்டில் 5 பேர் ட்ராவல் பண்ணுற வண்டி வெறும் 1,15,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். 2015 மாடலு பவர் ஷேரிங் வண்டி வெறும் 1,15,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். அதுக்கு 5,000 ரூபா ஆஃபர் இருக்குது, அதுக்கு டிஸ்கவுண்ட் இருக்குது. ஆமாங்க, வண்டி பாருங்கள், நம்ம நீங்கள் கேட்குற மாதிரி ஒவ்வொரு வண்டி கொடுக்குறோம். நீங்கள் நிறையா சப்போர்ட் பண்ணுங்கள். வணக்கம் மக்களே, பார்த்தீங்கன்னா இது maruti ஜென்னுங்க. ஆமாங்க, 2004 மாடலுங்க. 2 ஓனர் தான், 2 அப்போலோ டயர் புதுசு போட்டிருக்கு. சில்வர் கலரு, எஃப்சி மட்டும் நம்ம எடுத்துக்கணும். ரொம்ப தெளிவான வண்டி, எம்பிஎஃப் இன்ஜினு. வண்டி ரொம்ப தெளிவாக இருக்கும். பாடி சுத்தமாக இருக்குது. நல்லா பெயிண்ட்லாம் பண்ணி இப்போ தான் வச்சுருக்காங்க. நீங்கள் எஃப்சி எடுக்கிறத அப்படியே எடுத்துக்கலாம். வண்டி தொடக்கிறேன்னு நினைக்க வேண்டாங்க. ஏன்னா நேற்று மழை எல்லாமே கழுவி தான் வச்சுருந்தோம். சரி நாளைக்கு வீடியோ போடுறேன்ட்டு நைட்டு மழை வந்துருச்சுங்க. அதனால் காலையில் நேரத்தில் போகிறனால பண்ண முடியல. எது குறைகள் இருந்தாலும் நீங்கள் சொல்லுங்கள். நாங்கள் சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் என்னென்ன சொல்கிறீங்களோ அந்த குறைகள் அடுத்தளவு இல்லாமல் தான் பண்ணுவோம். அந்த தப்பு அடுத்தளவு பண்ண மாட்டோம். நீங்கள் அடுத்த மாதிரி நினைக்க வேண்டாம். கண்டிப்பாக நீங்கள் குறை இருக்குன்னா இது உங்கள் மேலே இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அடுத்த வீடியோ போடுறப்ப அந்த குறை இருக்காதுங்க. அது எங்கள் ஆஃபீஸில் இருக்கிற எல்லாத்துக்குமே அதை தான் முதல்ல சொல்லியிருக்கோம். மக்கள் என்ன குறை சொன்னாலும் ஃபஸ்ட்டு அதை கண்டுபிடிச்சி அதை நம்ம சரி பண்ணிடுவோம். ஆமாங்க, நம்ம திருச்செந்தூர் முருகன் காசில் பார்க்குறது அடுத்தது maruti வேனுங்க. 2015 மாடலுங்க. பாருங்க, வண்டி ஒயிட் கலரு எவ்வளோ தெளிவாக வச்சுருக்காங்க. 4 டயர் புதுசு, 4 டயரும் புதுசு. வண்டி சுத்தமான ஓன் போர்டுங்க. இதில் குறை என்னென்னா 3 ஓனர் குறை தான். வண்டி அவ்வளோ தெளிவாக இருக்குது. டீலர் ரேட்டு கொடுக்கலாம். ஆமாங்க, இன்றைக்கி மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாடல் யாருமே தரமாட்டாங்க. அவ்வளோ பெரிய ரேட்டுக்கு நம்ம தரப்போகிறோம். பாருங்க, இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் 2015 3 ரூபா போயிட்டுருக்கு. நம்மகிட்ட 3 ரூபா கிடையாது, 2000 ரூபாயும் கிடையாது, 2,000 ரூபாய்க்கு கொடுத்துர்லாங்க.
2.25 ரூபாய்க்கு 2015 maruti வேன் எங்கேயாவது இருக்கான்னு செக் பண்ணி பாருங்கள். இந்த வண்டி 2.25 ரூபாய்க்கு கொடுக்குறதுலையுமே ஆடி ஆஃபர் 5000 ரூபா கொடுத்துடலாம். அதுலேயும் மக்கள் நேராக வந்தீங்கன்னா இன்னும் டிஸ்கவுண்ட், சின்ன டிஸ்கவுண்ட் பண்ணி தர முடியுமா? கண்டிப்பாக பண்ணி கொடுக்கலாம். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா லோனே நீங்கள் பார்த்தீங்கன்னா 2.25 ரூபா வாங்கிக்கலாம். பேங்க்கில் உங்களுக்கு பேங்க்கில் ப்ராப்பராக இருந்தால் பேங்க்லேயே நீங்கள் லோன் வாங்கிக்கலாம். வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸை பார்த்து அடுத்த ஜென்னுங்க 2005 மாடலு. ஏன்னா ஜென்னு நிறையா கேட்குறீங்க, அதனால ஜென்னு எடுத்துறோம். போன தடவை 4 ஜென்னு கொண்டு வந்தோம், 2-3 ஜென் போயிருச்சு. பார்த்தீங்கன்னா இது எஃப்சிலாம் லைவில் இருக்குது, 2 டயர் புதுசு இருக்கும். என்னென்னா ரவுண்ட் டேங்க் எண்டாசுங்க, எல்பிஜி இருக்குது, பெட்ரோலும் இருக்குது. எஃப்சி 27 வரை லைவில் இருக்குங்க. இன்னும் சொல்கிறேன், வண்டி தெளிவாக இருக்கும், இன்ஜின் 100க்கு 100 இருக்கும், சின்ன சின்ன பெயிண்ட் டச்சப் இருக்கும். நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு மட்டும்தான் கொடுக்குறோம். ஏன்னா மக்கள் ரெடி கேஷ் கொடுத்து எடுக்கிறனால கம்மியான ரேட்டு கேட்குறாங்க. கண்டிப்பாக கம்மியான ரேட்டு தான் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். மார்க்கெட்டில் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 2005 1.5 ரூபா மார்க்கெட் இருக்குது. நம்மகிட்ட அதெல்லாம் கிடையாது. நீங்கள் வண்டி பாருங்கள், ரேட்டு சொல்கிறேன். பார்த்தீங்களா மக்களே, வண்டி தெளிவாக இருக்குது, இன்ஜின் 100க்கு 100 இருக்கும். இது எல்பிஜி பட்டு பெட்ரோலு ரெண்டுமே இருக்குது. எஃப்சி லைவ்ல இருக்குது. இந்த வண்டி மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா 1.5 ரூபா போயிட்டுருக்கு. நம்மகிட்ட அதெல்லாம் கிடையாது. வெறும் 1,15,000 ரூபாய் கொடுத்துடலாம். யாருமே கொடுக்காத ரேட்டு, டீலர் ரேட்டு மட்டும்தான் பண்ணுறோம். டீலர் ரேட்டுக்கு தான் நாங்கள் வண்டி கொடுக்குறோம். ஏன்னா நீங்கள் நிறையா சப்போர்ட் பண்ணுறீங்க, அதனால் பண்ணி தர்றோம். இதுவுமே பார்த்தீங்கன்னா 5000 ரூபா டிஸ்கவுண்ட் இருக்குது. நேராக வாங்க, வண்டி ட்ரை பண்ணி பாருங்கள், மெக்கானிக் கூப்பிட்டு வந்து காட்டுங்க. பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக அதுலேயும் ஒரு சின்ன ரேட்டு கம்மி பண்ணி கொடுக்குறோம். வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் பார்க்குறது ஸ்கார்பியோங்க. 2006 மாடலுங்க, 2 ஓனர், எஃப்சி 28 வரை live, fancy number 1222, tyre 4 அரை கண்டிஷன் இருக்கும், பாடி சுத்தமாக இருக்குது, சின்ன சின்ன டிங்கர் வேலை, பெயிண்ட் டச்சப் இருக்கும். ஸ்கார்பியோ பொறுத்தளவு கண்டிப்பாக வரும். நம்ம இருக்கிற ஒரிஜினல் அப்படியே தான் வச்சுருக்குறோம். நம்ம ரேட்டு ரொம்ப கம்மியாக தான் கொடுக்குறோம். இதெல்லாம் மார்க்கெட்டில் 2006 2000 ரூபா மார்க்கெட் இருக்குது. நம்ம தர ரேட்டுக்கு தான் கொடுக்க போகிறோம். சின்ன சின்ன டச்சப் இருக்குங்க. 7 சீட் வண்டியில் நம்ம ரொம்ப கம்மியான ரேட்டு தான் கொடுக்குறோம். பாருங்க, இன்டீரியர்லாம் ரொம்ப தெளிவாக இருக்கும்.
ஒரு 7 பேர் போகக்கூடிய வண்டிங்க. நல்ல தெளிவான வண்டி, பாடி சுத்தமாக இருக்கும். சின்ன சின்ன டிங்கர் வேலை இருக்கும். ஸ்கார்பியோ பொறுத்தவரை கண்டிப்பாக வரும். இதுவுமே மார்க்கெட்டில் யாருமே தராறு எடுத்து நம்ம தர போகிறோம். வெறும் 1,85,000 ரூபாய் கொடுத்துடலாம். அதுக்கு ஆடி ஆஃபர் 5,000 ரூபா இருக்குது. வாங்க நேராக வண்டி டிரைவ் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருக்குன்னு சொன்னால் இதுலேயுமே பெருசாக பண்ண முடியாது, சின்ன டிஸ்கவுண்ட் கண்டிப்பாக பண்ணி கொடுப்போம். சரிங்களா? மக்கள் நிறையா சப்போர்ட் பண்ண, வார வாரம் நம்ம ரேட்டு கம்மியாக கொடுக்கறனால தான் நம்மகிட்ட தான் நிறைய போயிட்டுருக்குங்க. அதனால நீங்கள் இன்னும் நிறையா சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம எவ்வளோ கம்மியாக கொடுக்கணுமோ கண்டிப்பாக கம்மியாக பண்ணி கொடுப்போங்க. வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸ் பக்கத்தில் அடுத்து இண்டிகோங்க. ஏற்கனவே இந்த வண்டி 2 தடவை வீடியோ போட்டிருக்கோம். இது பாடி 18 வரனால சரி இதுலேயும் ஏதாவது ஒரு ஆஃபர் பண்ணி கொடுக்கலாம் மக்களுக்கு அப்படிங்கிறக்கோசரமே மாடி இந்த வண்டி வீடியோ போடுறோம். வண்டி பாரு, இண்டி நீட்டாக இருக்கும். 2 ஓனர் தான், டீசல் வேரியண்ட்டு. வண்டி பார்த்தீங்களா, வண்டி பாடி நீ ரொம்ப சுத்தமாக இருக்குது. இந்த வண்டியில் இது மட்டும்தான் பெயிண்ட் டச்சப் பண்ண வேண்டியிருக்கு. இன்ஜின் நல்லாயிருக்கும், சின்ன சின்ன வேலைகள் இருக்கும். இதை வந்து 78,000 ரூபா போட்டிருந்தோம் 2 வீடியோவில். அதில் 8,000 ரூபாய் குறைக்கிறோம், 70,000 ரூபா தான் போடுறோம். அதுக்கு 5,000 ரூபா ஆஃபர் கொடுக்குறோம். பார்த்துக்குங்க.